வணக்கம். சித்தர் தரிசனம். சித்தர்கள் எனப்படுவோர் தம் சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள். அவர்கள் மனம், மொழி, மெய் என்பதை கடந்து மக்களை வாழ்விக்க இறைவனால் அனுப்பப்பட்ட மகான்களாக காணப்படுகின்றனர். அந்த வகையில் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள திண்டுக்கல் மாநிலத்தின் பழனியில் வாழ்ந்த kanakanpattisiddhar என்கிற palanisami சித்தர் தம்மை நாடி வந்த அனைத்து மக்களது முன்ஜென்மத்து பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கி அருள் புரிந்துள்ளார். அவரின் வாழ்க்கை வரலாறு இந்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோவை இப்பொழுதுதான் முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யவும். பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து 8 கிமி தொலைவில் இருக்கும் கிராமம்தான் kanakanpatti. இங்கும் வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் kanakanpatti moottai swami என்கிற சத்குரு காளிமுத்து palanisami சித்தர். சாய்பாபாவின் மறு அவதாரமாக கருதப்படும் இவர் வாழும்போதே பல அதிசயங்கள் நிகழ்த்தியவர் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இப்போது சமாதியாகிவிட்டார். இவரின் ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயம் மாற்றம் உண்டாகும். இவரின் ஜீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரலாம். kanakanpatti அழுக்கு moottai swami சித்தர் என்பவர் முருகனின் மறு அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் எங்கிருந்து வந்தார் என்று யாருக்கும் தெரியாது. சிலர் அவர் சீனாவிலிருந்து வந்ததாக சொல்வார்கள். அவர் முகமும் சீனாக்காரர் போலவே காட்சியளிக்கும். அவர் வாழும்போது பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். பேச முடியாத ஒரு சிறுவனை வாய் பேச வைத்து அற்புதங்கள் நிகழ்த்தியுள்ளார். முதலில் அடிக்கடி பழனி இடும்பன் மலை அருகில் நடமாடிக் கொண்டிருப்பார். திடீரென்று ஒரு நாள் இடும்பன் மலை அருகே பேச்சு மூச்சு இன்றி கிடந்துள்ளார். இவரை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்த போது அவர் இறந்துவிட்டார் என டாக்டர்கள் அறிவித்து விட்டனர். அன்று மாலையே உயிர்த்தெழுந்து திரும்பி வந்துவிட்டார். பச்சை நிற முழுக்கை சட்டையும் வேட்டியும் அணிந்து காணப்படுகிறார். பெரும்பாலும் வேஷ்டியை மடித்து கட்டியிருப்பார். இவர் அணிந்திருக்கும் ஆடைகள் அழுக்காகவே காணப்படும். இவரது தோள்பட்டையில் ஒரு பெரிய மூட்டை எப்போதும் தொங்கிக் கொண்டிருக்கும். மிகவும் கனமான மூட்டையாக காணப்படும். அம்மூட்டைக்குள் என்ன உள்ளது என்பது இதுவரைக்கும் எவருக்கும் தெரியாத விடயமாக காணப்படுகிறது. சில வேளைகளில் புளிய மரத்தின் அடியில் அவர் ஓய்வு எடுக்கும்போது மரத்தின் ஒரு கிளையில் அவரது கண்களில் படும்படி மூட்டையை தொங்கவிட்டிருப்பார். சில நேரங்களில் எவரேனும் அந்த மூட்டையின் அருகே நெருங்கி செல்வதைக் கண்டால் உரக்க சப்தமிட்டு அவர்களை விரட்டி விடுவார். தான் செல்லும் இடமெல்லாம் அந்த அழுக்கு மூட்டையை விடாமல் தூக்கி கொண்டு செல்வதனால் அந்த ஊர்வாசிகள் மூட்டை சுவாமிகள் என இவரை அழைக்கின்றனர். ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் அவரது மூட்டையை தூக்கி கொண்டு எங்காவது திரிவார். பழனி மலைக்கு எதிரில் உள்ள இடும்பன் மலையில் சில காலம் தங்கியிருப்பார். பல வேளைகளில் சுவாமிகள் எங்கே இருக்கின்றார் என்பதை எவராலும் கண்டுபிடிக்க இயலாத காரியமாக உள்ளது.
உச்சி வேளையில் கொளுத்துகின்ற வெயிலில் மலைக்கு மேலே ஒரு பாறையில் அமர்ந்து தியானம் செய்வார். கொட்டுகின்ற மழையில் முழுக்க நனைந்தபடி அதே பாறையில் படுத்து இவர் பக்தர்களை எப்போதும் திட்டிதான் அருள்வாக்கு சொல்வார். அது சூட்சுமமான வார்த்தையாக இருக்கும். நாம் நேரடியாக அர்த்தம் எடுத்துக் கொள்ள முடியாது. அவர்கள் நடிகர் ஆவதற்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நண்பர்களோடு 5 பேராக வந்திருக்கிறார்கள். கார்த்தியையும் அவர்கள் நண்பர்களையும் இங்கிருக்கும் கல்லை அங்கே எடுத்து போடு, அங்கிருக்கும் கல்லை இங்கே எடுத்து போடு என்று சொல்லியுள்ளார். பொதுவாக எல்லோருக்கும் அவர் இப்படி சொல்வது வழக்கம். அது அவர்களின் வாழ்க்கை கர்ம வினைகளை தீர்க்கும் சித்தரின் ஒரு காரியமாக நம்பப்படுகிறது. நடிகர் சூர்யாவை பார்த்து நீ போய் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி வா என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நடிகர் சூர்யா போய் எல்லோருக்கும் சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கிறார். இப்போது அந்த 5 பேரும் பெரிய நிலையில் உள்ளனர். இப்போதும் பல நடிகர்களும் இந்த ஜீவ சமாதிக்கு வந்து செல்கிறார்கள். நடிகர்கள் மட்டுமல்ல, காவல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மிக உயர்ந்த பதவியில் உள்ளவர்கள் இங்கு நம்பிக்கையாக வந்து செல்கின்றனர். பொதுவாகவே இங்கு ஒரு நல்ல அதிர்வலையை உணரலாம். இவர் புனர்பூச நட்சத்திரம் அன்று ஜீவசமாதி அடைந்தார். முதலில் kanakanpatti பகுதியில் நீர் வசதி அவ்வளவாக இல்லை. சித்தர் காட்டிய இடத்தில் தோண்டிய வற்றாத ஜீவ கிணறு இன்றும் உள்ளது. இப்போது பார்த்தாலும் மற்ற இடங்களுக்கும் அந்த கோயிலை சுற்றியுள்ள இடங்களுக்கும் உள்ள வளமையை பார்த்தாலே உணரலாம். நன்கு பசுமையாக மரங்களும் செடிகளும் தாவரங்களும் வளர்ந்திருக்கும். இங்கு கேட்டது கிடைக்கும் என எல்லோரும் நம்புகிறார்கள். அதன்படி நடந்ததாக பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கோவிலில் பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அவர் ஜீவ சமாதி அடைந்த புனர்பூச நட்சத்திரம் என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்கு வருபவர்களுக்கு நாம் முழுதும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. பழனி பேருந்து நிலையத்திலிருந்து கோவிலுக்கு நேரடியாக பஸ் வசதி உள்ளது. சித்தரை வழிபட்டு நம் வாழ்வின் துன்பங்கள் தீர்ந்து நலமாக வாழ பிரார்த்திப்போம். நற்பவி. ஓம் நமோ சற்குருவே போற்றி. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களையும் புராண கதைகளையும் தமிழும் தமிழின் பெருமையும் அறிந்திட சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் நான்.